லைஃபுக்கு தேவையான டெக்னிக்கல் ஸ்கில்ஸ், ஒரு வீட்டுக்கு தேவையான டெக்னிக்கல் ஸ்கில்ஸை தான் நம்ம வந்து ஹார்ட் ஸ்கில்ஸ்னு சொல்கிறோம். soft skills அப்படின்னா என்னன்னா இன்டர்பர்சனல் பீப்புள் ஸ்கில். நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சமுதாயமா ஒரு கம்யூனிட்டியா நம்ம சர்வைவ் ஆகிறதுக்கு உண்டான ஸ்கில்கள் தான் வந்து சாஃப்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்றோம். ஒரு குழந்தைகிட்ட வந்து எப்படி அன்பா பேரண்டிங் பண்றது, ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஒரு சண்டையை வந்து எப்படி சமாளிச்சு கொண்டு போறது, ஒரு வீட்டில் வந்து ஒரு தீந்துருச்சு மளிகை சாமானும், பட் ஹஸ்பண்ட்ஸ் ஹஸ்பண்டுக்கு வந்து இன்னும் சம்பளம் வரல, அப்போ வந்து அதை எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரி அதையெல்லாம் நம்ம வந்து மெஷர் பண்ண முடியாது, கண்ணில் பார்க்க முடியாது. இல்லை அதை வந்து நம்ம it's not a technical skill, but அது வந்து ஒரு emotion based interpersonal intrapersonal skill. அது பேர் தான் சாஃப்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்கிறோம். அது ஒரு ப்ரொஃபஷனல் அட்மாஸ்பியரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வேலைக்கு தேவையான, இப்போ வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்கன்னா அந்த கம்ப்யூட்டரை வந்து எப்படி கையாளுறதுங்கிறது ஹார்ட் ஸ்கில். ஆனால் அந்த கம்ப்யூட்டரை வந்து கையாள் எப்படி கையாண்டு அவங்க அந்த சாஃப்ட்வேர் வந்து டெவலப் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ஹார்ட் ஸ்கில். பட் அது மட்டும் பண்ணால் போதுமா? அதை வந்து அவங்களோட மேனேஜர் கிட்ட ப்ரெசென்ட் பண்ணணும், அவங்க ஆஃபீஸ் போகும்போது ஒரு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போகணும், அங்கே ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் நல்லா பேச தெரியணும். போய் அந்த சாஃப்ட்வேர் வேலையை மாத்திரம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தால் அவங்களால க்ரோ ஆக முடியாது, கரெக்டாக? ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்யூனிட்டி பேஸ்ட் ஸ்கில்ஸ் தான் நம்ம வந்து சாஃப்ட் ஸ்கில்ஸ்னு சொல்கிறோம். அதுக்கு அதுதான் வந்து.